வணக்கம் மக்களே, இன்னைக்கு ரெண்டு துக்கமான சம்பவம் நடந்திருக்கு. ஒன்று எங்க ஊர் பையன், ஒரு காலேஜ் படிக்கிற பையன். இன்னொன்று உங்க எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கும், AtulSubash. ஸோ இன்னைக்கு இறந்தது ரெண்டுமே ஆண்கள். இதே பெண்கள் இறந்திருந்தா இந்நேரம் ஜஸ்டிஸ் ஹேஷ்டாக் பறந்திருக்கும் சோசியல் மீடியாவில். நீங்கள் பேசலைன்னு சொல்ல வரல, ஆனால் மென்டாலிட்டி எப்படி இருக்குன்னு பாருங்க. ஏன்னா ஒரு பெண் இறந்துட்டா நம்மளை அறியாமலே ரொம்ப எமோஷ்னலாக கனெக்ட் ஆகும். ஐயோ இப்படி ஒரு விஷயம் நடந்துருச்சே, இதை யாருமே மாற்ற முடியாது அட்லீஸ்ட் திங்க் பண்ணுறோம். ஆனால் இன்னைக்கு ஒரு ஆண் இறந்துட்டாரு, இப்படியும் நடக்குது அப்படின்ட்டு போயிடுறோம். ஸோ GenderEquality ஜெண்டர் ஈக்குவாலிட்டின்னு சொல்லிட்டு இப்படி ஆணுக்கு ஒரு நியாயம் பெண்ணுக்கு ஒரு நியாயம்னு ஆணே நினைக்கிறது என்னடா நியாயம் டேய். ஸோ இன்னைக்கு ரெண்டு பேர் இறந்துட்டாங்க. இது ஒரு ஃபன் கண்டென்ட் கிடையாது. ஒரு பெண் நினைச்சா என்ன வேணா பண்ணலாம், பொய் கேஸ் போட்டு ஒரு ஆணை சீரழிக்கலாம் அப்படிங்கிறதுக்கு இது ஒரு உதாரணமாவே இருக்கு. ஏன் ஆண்கள் நல்லவங்களே இருக்கக்கூடாதுன்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா? இல்ல ஒரு ஆண் தப்பு பண்ணலன்னு ஒரு ஆணே நம்ப மாட்டானே. ஏதாவது ஒரு பொண்ணுக்கும் ஆணுக்கும் பிரச்சனை நடந்துச்சுன்னா அதுல தப்பு ஆண் மேலதான் இருக்குன்னு தான் இந்த சமூகம் நம்புது. ஒரு ஆண்னா கண்டிப்பா தப்பு பண்ணியிருப்பான், பெண்ணுன்னா தப்பு பண்ண மாட்டா. அதுதானே உங்க நியாயம். இதுக்கு மேலேயாச்சும் திருந்துங்க. இந்த மாதிரி நியூஸ் கேட்கறது இது ஒன்றும் புதுசு கிடையாது. நானே நிறைய டைம் இந்த மாதிரி நியூஸ் கேள்விப்பட்டிருக்கேன். இந்த மாதிரி பொய் கேஸ் போட்டு நிறைய பேர்த்த மாட்டி விட்டு அவங்க சூசைடும் பண்ணியிருக்காங்க. இன்னும் ஜெயிலையும் சில பேர் இருக்காங்க. ஸோ நீங்களும் கேள்விப்பட்டிருப்பீங்க. கொஞ்சம் யோசிச்சு தெளிவாக முடிவெடுங்க. எல்லாரும் நல்லா இருங்க, எல்லாரும் நல்லா இருக்க விடுங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Signing off.